நீங்க ஒரு விஷயம், எந்த சித்த மருந்தா இருந்தாலும் தமிழகத்துல ஸ்டேட் லைசன்சிங் அத்தாரிட்டிட்ட அவங்க சப்மிட் பண்ணி நம்பர் வாங்கியிருக்கணும். அந்த ட்ரக் லைசன்ஸ் இல்லாம எந்த மருந்தையும் விற்பனை செய்ய முடியாது. என்ன லேபிள்ல போடணும், எதை போடக்கூடாது அப்படின்லாம் சட்டம் இருக்கு. அதுபடிதான் அவங்க பண்ணணும். அப்படி இல்லாத ஒரு மருந்து இருந்தா நீங்க அந்த மாவட்ட மருந்து அந்த கட்டுப்பாட்டு அதிகாரிட்ட வந்து நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாம். மாநில அளவுல ஸ்டேட் லைசன்சிங் அத்தாரிட்டின்னு இருக்காங்க. சென்ட்ரல் ட்ரக் இன்ஸ்பெக்டர் இந்திய அளவிலும் அதுக்கு இருக்காங்க. அதை நெறிப்படுத்துவதற்கென ஒரு மிகச்ச, அதாவது ஒரு மருந்தை தயாரிக்கக்கூடிய நிறுவனம் எப்படி இருக்கணும், என்ன உபகரணங்கள் பயன்படுத்தணும், எப்படியான கட்டமைப்பு அதுல இருக்கணும், என்ன மாதிரி ஸ்டாண்டர்ட்ஸ் அவங்க மெயின்டைன் பண்ணணும், பேக்கிங் மெட்டீரியல் எப்படி இருக்கணும், ரா மெட்டீரியல் வாங்கும்போது ரா மெட்டீரியலோட ஸ்டாண்டர்ட்ஸ் எப்படி இருக்கணும், ப்ராசஸ்னுடைய ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் எப்படி இருக்கணும், அதுக்கப்புறம் அது தரமா முடிஞ்சிருக்கா முடியலையாங்கிறத குவாலிட்டி அஷூரன்ஸ் எப்படி இருக்கணும், குவாலிட்டி சர்டிபிகேஷன் என்ன இருக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் முழு சான்றுகள் இருக்கு. அப்படி இல்லாமல் யாரும் தயாரிக்க கூடாது. அப்படி ஆனால் சில தவறுகள் நடக்கின்றன. அப்படி நடக்கிறத நாம தான் தட்டி கேட்கணும். அப்படி தவறுகள் வந்து நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டியதும் அரசனுடைய மிக முக்கியமான கடமை. அப்படி சித்த மருந்துகள் அப்படின்னு proprietary Siddha medicine, sastric Siddha medicine போட்டு விற்பனை செய்யணும்னா இத்தனை விஷயங்களும் செய்து நம்பரிங் வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணி தான் அதை செய்ய முடியும்.